அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தாங்க. வெற்றியை தரும் பிரம்ம முகூர்த்த வழிபாடை பற்றி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்முடைய வெற்றிகளை தன் பக்கம் குவித்து நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி காண வேண்டும்னா ஒரு மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு தாங்க பிரம்ம முகூர்த்த வழிபாடு. ஒரு மனிதனுக்கு இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், செய்யும் வேலையாக இருந்தாலும் சரி, செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல வருமானம் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. கடன் இல்லாமல் வாழ்க்கை வாழ வேண்டும், ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு தேவை, மருந்து மாத்திரை சாப்பிடாம நல்லதொரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு தேவை. நம்மளுடைய தேவைகள் என்னவாக இருந்தாலும் நம்ம இந்த பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும்னா அந்த சொல்ல வேண்டிய நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். இதையெல்லாம் ஒரு சேர கடவுள் நமக்கு கொடுத்து விட்டால் போதும், நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக நடத்தி விடலாம். சில விஷயங்கள் நல்லபடியாக கிடைத்திருக்கும், சில விஷயங்கள் என்னதான் நம்ம முயற்சியே செய்தாலும் நமக்கு கிடைக்காது. சில விஷயங்கள் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம், நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எது கிடைக்கவில்லை, எது கிடைக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அதற்காக தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு விளக்கை ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்கள் வைத்து பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக பலிக்கும். ஏன்னா இப்போ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்கிறாங்க. என்ன சில பேர் வந்து காலையில் இந்த 3:30க்கெல்லாம் எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஒரு 2-3 நாள் தான் அந்த மாதிரி இருக்கும். பட் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பழகிரும். பழகிரும்னு சொல்கிறத விட ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த டயத்தில் எந்திரிக்கணும், இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு வரும். அது மட்டும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய என்ன கோரிக்கைகள் வைத்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அதுவும் 27 நாட்கள் நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேற 99% வாய்ப்பு இருக்கிறது. அந்த 1% வாய்ப்பு இல்லையே, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்முடைய தலைவிதி, அதை யாராலும் மாற்ற முடியாது. இருந்தாலும் இந்த 99% நம்பிக்கையை நம் மனதில் நேர்மறை ஆற்றலோட இந்த வழிபாடை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு வழிபாடாக நீங்கள் செஞ்சாலும் சரி, நம்பிக்கையோடு நடந்தே தீரும். அப்படி பாசிட்டிவ் மைண்ட் வந்து ஃபஸ்ட்டு நமக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் நேர்மறை ஆற்றல் நமக்குள்ளே அதிகரிக்கும். இது நடக்குமா? சரி, 2 நாள் எந்திரிச்சிட்டு 3ஆவது நாள் வந்து ஒன்றும் நடக்கலை, நாம் எதுக்கு இந்த டயத்துக்கு எந்திரிக்கணும், பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்க செய்யும். ஸோ அதனால எந்த ஒரு விஷயம் நீங்கள் தொடங்குவதற்கு முன்னாடி உங்களால் செய்ய முடியும், கண்டிப்பாக என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்ற நேர்மறை ஆற்றலோடு நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த நேரம் என்றால் காலை 5:30 மணிக்கு முன்பாக. ஒவ்வொருவர் ஒவ்வொரு நேரத்தை சொல்லுவாங்க. ஆனால் இந்த விளக்கை நீங்கள் அதிகாலை 3:33 மணியிலிருந்து 4:33 மணிக்குள் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மணி நேரம் உங்களுடைய வீட்டில் விளக்கு எரிய வேண்டும். சரியாக அதிகாலை 3:33 மணி அடிக்கும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை சொல்லி பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விடுங்கள். 4:33 வரை அந்த விளக்கு எரிய வேண்டும். அந்த விளக்கு தீபச்சுடருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனை இந்த பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினைத்து இந்த வேண்டுதல்களை செய்தாலே மட்டுமே போதும். லட்சக்கணக்கான பேர் வேண்டுதல் வைக்கும் பொழுது பிரபஞ்சத்திடம் அந்த வேண்டுதல் போய் சேர கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லோரும் தூங்குவார்கள். இந்த பூமியே ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்முடைய வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் இறைவனின் காதில் சீக்கிரம் போய் சேரும். முந்தைய காலத்துல எங்க பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலுக்கு கிளம்பணும்னு சொல்லி, இப்போ நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடுன்றது வீட்டில் தான் செய்கிறோம். ஆனால் எங்கள் பாட்டி என்ன செய்வாங்கன்னா, காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சுவாங்க. 5 மணிக்கு அந்த கோயில் திறக்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு வந்து மொதல் ஆளாக நம்ம போய் நிற்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடவுளை பார்த்தா கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்கும், நம்ம சொல்கிறது வந்து கடவுள் கேட்பாரு அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அது வந்து 100% உண்மைதான். நம்ம காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்முடைய தெய்வத்தை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அன்றைய நாள் வந்து ஸ்மூத்தாக நல்லபடியாக போகும்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் புரியும்படி சொல்லப்போனால், இறைவனிடம் நாம் பேசுவதற்கு அந்த நேரத்தில் டிராஃபிக் ஜாம் இருக்கிறதுன்னு தாங்க சொல்லலாம். ஏன்னா நம்முடைய ரூட் ரொம்ப ரொம்ப காலியாக இருக்கும். ரூட் கிளியர் ஆனாதான் நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக இறைவனிடத்தில் போய் சேரும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல சொல்லப்பட்ட வழிபாடு தாங்க இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு. இப்போ நம்மளே இப்போ வெளியே அவசரமாக எங்கேயாச்சும் போகணும், டிராஃபிக் இல்லாத பக்கம் போனால் சீக்கிரம் போய் சேரலாம் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த மாதிரி தாங்க பிரம்ம முகூர்த்த வழிபாடு. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. 27 நாட்களில் ஒரு நாள் கூட தவற விட்டுறாதீங்க. இடையில் ஒரு நாளை தவறவிட்டால் மீண்டும் 27 நாள் கணக்கு வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த 27 நாளும் நேரத்தையும் தவறவிடக்கூடாது. வழிபாடு கடுமையாக இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் கூட 27 நாட்கள் இந்த வழிபாடை செய்ய முடியும். ஆகவே உங்களுடைய மாதவிடாய் நாட்களை கணக்கு வைத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்ய துவங்குங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கும். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, சுலபமாக சாதித்து கொள்ளலாம். இது ஒரு சுலபமான வழிபாடு தாங்க. சில பேருக்கு எல்லாம் சீக்கிரம் பணக்காரனாகும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அதை நிறைவேற்றிக் கொள்ள நல்ல வேலை கிடைக்காமல் தவிப்பார்கள்.
வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கும். அதையெல்லாம் சரி செய்ய பெரிய அளவில் சிரமம் எடுக்க வேண்டாம். இந்த வழிபாட்டை செய்துவிட்டு உங்கள் அன்றாட வேலைகளை துவங்குங்கள், அதுவே போதும். இறைவன் பார்த்துக்கொள்வான். நல்லதை நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி நம்ம எப்பயுமே நல்லதே நினைக்கலாம், நல்லது கண்டிப்பாக நடக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக 99%ன்னு சொல்கிறது. பட் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய இறை வழிபாடை பொறுத்து அது அந்த 1% கூட டவுன் ஆகாமல் 100% உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நம்பிக்கையை நம் மனதில் வைத்து நேர்மறை ஆற்றலோடு இந்த வழிபாடு செய்வோம். முயற்சி செய்து பார்ப்போம், நிச்சயம் நல்லது நடக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.